இன்னைக்கு நம்ம உண்மையா சீரியஸ் பார்ட் 1 நம்ம பார்க்க போகிறோம்.
சத்தமாக
வாங்க, அதுக்கு வந்து நம்ம ஒரு பபுள் பண்ணிவிட்டு அதை கிளாத்தில் வச்சு இந்த மாதிரி இப்படி தட்டி விளையாடலாமா? வாங்க பண்ணி பார்க்கலாம். கப்பு கொஞ்சம் கப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இது என்ன பண்ணும் இந்த கப்பில்? தள்ளி போதுமா?
போதும்.
அப்புறம் என்ன பண்ணும்?
அந்த கப்பில் இருக்க தண்ணியோட விம் கலக்கணும். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு வரேன். இப்போ நீங்கள் விம் கலந்துட்டு நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை உங்களுக்கு வேணுங்கிற அளவு போட்டுட்டு
இரு இரு.
விம் ஊற்ற போகிறாங்க. காட்டிட்டு ஊற்றுங்க, காட்டிட்டு ஊற்றுங்க. யா, அடுத்து சர்க்கரை போடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சுகர் அடுத்து சுகர் போட போகிறோம். யா, இன்னும் கொஞ்சம் போடுங்கம்மா, நல்லா நிற்கும் அந்த நேரத்துக்கு. அடுத்து ஸ்பூன் எடுத்து கலக்க போகிறோம். நல்லா கலக்கி விட்ருங்க.
டிப் பண்ணிக்கோ. நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு துணி ஒன்று எடுத்து கையில் வச்சுட்டு அது மேலே ஊதி விடுவோம். ஊதி விட்டுட்டு தட்டணும். மொல்லமாக ஊதணும். ம்.
ஜெய்
ஐ, எப்படி ஜம்ப் ஆகுது பாருங்க. Super super super. எப்படி காட்டுச்சா?
மக்களே, இது சக்ஸஸ் மக்களே. இது உண்மையா, இதுவும் உண்மைதான்.
நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்க.
மறுபடியும் பண்ணலாம்.
ம்.
அது வந்துருமா, நீங்கள் ஊதி விடுங்க
இது வந்து கையில் என்ன உடச்சிரும் இல்லையா? இது இதில் வந்து துணியில் இது பண்ணும்போது ரெண்டு தடவை பால் மாதிரி வரும்.
மக்களே. இது வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்டேபிளாக அப்படியே நிற்கும் மக்களே.
உடையாமல் நிற்குமா? அதுதான் கண்டுபிடிச்சிருக்கானா.
நான் வந்துருக்கோம், நீங்கள் எப்படி?
எப்படி பாருங்கள், வந்துருச்சு பால் மாதிரி.
டேய்.